மெக்காவில் சிவபெருமான் எப்படி சிறை வைக்கப்பட்டார் தெரியுமா? இன்று காலத்தின் மூடுபனியில் தொலைந்து போன ஒரு மர்மமான கதையை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். கற்றுக்கொண்டவுடன் உங்கள் மனதை உற்சாகப்படுத்தி, உங்கள் கண்களை பயபக்தியால் நிரப்பும் ஒரு ஆழமான ரகசியம் இது. இது மெக்காவின் புனித பூமியில் இன்னும் சிறை வைக்கப்பட்டுள்ள சிவனான மகாகால் மகேஷ்வரின் கதை. இது சாதாரண கதை அல்ல, ஆனால் காலத்தால் மறைக்கப்பட்ட நமது நித்திய பாரம்பரியத்தின் ஒரு பக்கம். ஆனால் இன்று அதை உங்களுக்கு வெளிப்படுத்துவோம். அன்பான பார்வையாளர்களே, மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவரையும் உங்கள் சொந்த சேனலான வாஸ்து டிப்ஸுக்கு வரவேற்கிறேன். இன்று நாங்கள் உங்களுக்கு ஒரு ஆழமான மர்மமான மற்றும் ஊக்கமளிக்கும் கதையை கொண்டு வருகிறோம். உங்கள் அறிவை விரிவுபடுத்துவது மட்டுமல்லாமல், உங்கள் இதயத்தையும் தொடும் ஒரு கதை. ஆனால் நாங்கள் தொடங்குவதற்கு முன், எனக்கு ஒரு சிறிய வேண்டுகோள் உள்ளது. முடிக்கப்படாமல் விடப்பட்ட ஒரு கதை துன்பத்திற்கும் பாவத்திற்கும் வழிவகுக்கும் என்று வேதங்கள் கூறுகின்றன. எனவே தயவுசெய்து அதை இறுதிவரை கேளுங்கள். நீங்கள் உண்மையிலேயே உங்கள் தாயை நேசிக்கிறீர்கள் என்றால், இந்த வீடியோவை லைக் செய்யவும். எங்கள் சேனலுக்கு குழு சேர்ந்து, கருத்துகள் பிரிவில் மதிப்பு என்று எழுதி உங்கள் அன்பை வெளிப்படுத்துங்கள். நவே இன்றைய கதையை தொடங்குவோம். மர்மமும் பக்தியும் நிறைந்தது. இந்த பூமி இன்று இருப்பது போல் இல்லாத நாட்களை பட்டியது. திரேதா யுகத்தின் தங்க சூரிய ஒளி உலகம் முழுவதும் மதத்தின் ஒளியை பரப்பிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் முழு பூமியும் ஒரே கலாச்சாரம், ஒரு பொதுவான ஆவி, ஒரு பொதுவான நம்பிக்கையால் ஒன்றிணைக்கப்பட்டது. அரேபியா நிலம் அந்த நேரத்தில் பாலைவனமாக இல்லை, அது ஒரு அழகான, பசுமையான நிலம். பசுமை, பாயும் ஆறுகள், வாழ்க்கையில் அமைதி மற்றும் ஆன்மீகம் மேலோங்கி இருந்தன. இந்த அமைதியான நிலத்தின் மையத்தில் ஒரு தெய்வீக கோயில் இருந்தது, மக்கேஷ்வர் மகாதேவ் கோயில். ஆம், இன்று மில்லியன் கணக்கான பக்தர்கள் வருகை தரும் அதே மெக்கா. ஆனால் இந்த இடத்தின் பண்டைய மற்றும் அசல் பெயர் மக்கேஷ்வர் என்பது சிலருக்கு தெரியும். இந்த பெயர் சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது. இதன் பொருள் இரட்சிப்பு மற்றும் கடவுளின் ஒன்றியம், அதாவது இரட்சிப்பை வழங்கும் கடவுள். இந்த புனித நிலம் சிவபெருமானால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. பிரபஞ்சத்தின் படைப்பு தொடங்கியபோது, அவர் இந்த இடத்தை தவம் செய்யும் இடமாக மாற்றி ஒரு தெய்வீக சிவலிங்கத்தை நிறுவினார். இது சாதாரண சிவலிங்கம் அல்ல, அது சுயமாக வெளிப்பட்டது. அந்த சிவலிங்கத்தின் பிரகாசம் விவரிக்க முடியாதது. அது வெள்ளை பளிங்கு போல் இருந்தது, ஆனால் அது ஒளியை பிரகாசித்தது. தெய்வீக சந்திரனைப் போன்ற ஒரு பிரகாசமான ஒளி. இரவு முழுவதும் முழு நகரமும் தூங்கிக் கொண்டிருந்தபோது கூட, சிவலிங்கம் முழுப் பகுதியையும் அதன் தெய்வீகத்தால் ஒளிரச் செய்தது. விடியற்காலை சூரியனின் முதல் கதிர்கள் சிவலிங்கத்தின் மீது விழுந்தபோது, மகாகாலரே தனது பிரகாசத்தால் பிரபஞ்சத்தை ஆசீர்வதிப்பது போல் தோன்றியது. இந்த காட்சி மிகவும் வசீகரிக்கும் வகையில் இருந்தது, அது அனைவரின் இதயத்தையும் மகிழ்ச்சியால் நிரப்பியது. மக்கேஷ்வர் மகாதேவ் கோயிலின் புகழ் மூன்று உலகங்களிலும் எதிரொலித்தது. கடவுள்கள், கந்தர்வர்கள் மற்றும் கின்னரர்கள் அனைவரும் தரிசனத்திற்காக இந்த இடத்திற்கு வந்தனர். இது மனிதர்களுக்கான யாத்திரை மட்டுமல்ல, கடவுள்களுக்கான வழிபாட்டுத் தலமாகவும் இருந்தது. இந்திரதேவ் கூட எந்தவொரு முக்கியமான முடிவையும் எதிர்கொள்ளும்போது, முதலில் மக்கேஷ்வர் மகாதேவனிடம் பிரார்த்தனை செய்வார்.
பிரபஞ்சத்தின் உருவாக்கம் குறித்த சந்தேகங்களை எதிர்கொள்ளும்போது, பிரம்மா கூட மக்கேஷ்வர் மகாதேவனிடம் அடைக்கலம் தேடுவார். மக்கேஷ்வர் மகாதேவரின் காலடியில் அமர்ந்து, அவர் தீர்மானத்தைக் காண்பார். மேலும் அன்னை பார்வதி. ஆ, அந்த தெய்வீகக் காட்சியை நான் எப்படி மறக்க முடியும்? சக்தியின் பாதிப் பெண் ஒவ்வொரு பௌர்ணமி இரவிலும் அங்கு வருவாள். கோயில் வளாகத்தில் அவளது காலடிச் சத்தம் மெல்லிசையாக எதிரொலிக்கும்போது, மக்கேஷ்வர் நகரம் முழுவதும் இசையில் மூழ்கியது போல் தோன்றியது. அவள் வெள்ளி, வெள்ளை நிற ஆடைகளையும், நெற்றியில் சந்தனத் திலகத்தையும், கைகளில் ருத்ராட்ச ஜபமாலையையும் அணிந்திருப்பாள். அன்னை பார்வதி சிவபெருமானை அமைதியான முறையில் சுற்றி வருவார். கோயில் முழுவதையும் தெய்வீகத்தால் நிரப்புவார். அந்தக் காட்சி ஒரு கனவு போல் தோன்றியது. அந்த நேரத்தில் அரேபியா வெறும் பாலைவனமாக இருக்கவில்லை, அது சிவ பக்தர்களின் நிலம். அங்குள்ள மக்கள் சிவனை வழிபட்டனர், மேலும் அவர்களின் மொழி சமஸ்கிருதத்தின் இனிமையால் நிரப்பப்பட்டது. அவர்கள் சிவனை அல்லா என்று அழைத்தனர். இது சமஸ்கிருத வார்த்தையான அலக் அலக் நிரஞ்சன் என்பதிலிருந்து பெறப்பட்டது, அதாவது கண்ணுக்குத் தெரியாத ஆனால் எங்கும் நிறைந்தவர். அவர்கள் ஒரு நாளைக்கு ஐந்து முறை வழிபட்டனர். சூரிய உதயம், நண்பகல், சூரிய அஸ்தமனம், இரவு, மீண்டும் நள்ளிரவில். இந்த பாரம்பரியம் இன்னும் ஏதோ ஒரு வடிவத்தில் வாழ்கிறது. அங்குள்ள பெண்கள் நெற்றியில் திலகங்களையும், கழுத்தில் ருத்ராட்சமணிகளையும் அணிந்தனர். ஆண்கள் மெத்தை முடியை அணிந்து, சாம்பலை பூசி, மக்கேஷ்வர் மகாதேவை ஒவ்வொரு நாளும் தரிசித்தனர். அது எவ்வளவு அழகான சகாப்தம்! தர்மம், அர்த்த, காமம் மற்றும் மோட்சம் ஆகிய நான்கு மனித நோக்கங்களும் சமநிலையில் இருந்தன. பகைமை இல்லை, வன்முறை இல்லை. அனைவரும் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியில் மகிழ்ந்தனர். அனைவரும் தங்களை ஒரே கடவுளின் குழந்தைகள் என்று கருதினர். ஆனால் காலச் சக்கரம் எப்போதும் சுழல்கிறது. திரேதாவுக்குப் பிறகு துவாபரம் வந்தது. பின்னர் படிப்படியாக கலியுகம் வந்தது. தர்மத்தின் ஒளி மங்கியதால் அறியாமையின் இருள் ஆழமடைந்தது. மக்கேஷ்வர் நகரமும் இந்த மாற்றத்தால் தீண்டப்படாமல் இல்லை. மக்கள் மேலோட்டமான தோற்றங்களில் மூழ்கினர். சடங்குகள் பக்தியை மாற்றியது. பாரம்பரியம் அன்பை மாற்றியது. உணர்ச்சிகள் வாடத் தொடங்கின. பின்னர் அந்த பயங்கரமான இரவு வந்தது, கலியுகத்தின் இருண்ட அமாவாசை. அப்போது ஒரு சதி தீட்டப்பட்டது. சில சுயநலவாதிகள், அறியாமை மற்றும் அதிகார வெறி கொண்டவர்களின் மனதில் ஒரு விபரீதமான யோசனை எழுந்தது. இந்த சிவலிங்கத்தை மறைத்தால், அதன் முழு தெய்வீகமும் அவர்களுடையதாகிவிடும் என்று அவர்கள் நினைத்தார்கள். மனிதகுலத்தின் இந்த முட்டாள்தனம் வரலாறு முழுவதும் எண்ணற்ற முறை மீண்டும் மீண்டும் செய்யப்பட்டுள்ளது. அவர்களுக்குத் தெரியாதா? சிவனை சிறையில் அடைக்க முடியாது. மகாகால் எல்லையற்றவர். அவர் எங்கும் நிறைந்தவர். எந்த எல்லைகளும் எந்த சுவர்களும் அவரை கட்ட முடியாது. ஆனால் அறியாமை எப்போதும் உண்மையை காணாதது. இன்றும் ஆன்மாவை நடுங்க வைக்கும் அந்த பயங்கரமான இரவின் உண்மைக் கதையை இப்போது கேளுங்கள். அது ஒரு அமாவாசை இரவு. வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள் பயத்தில் ஒளிந்து கொண்டதாகத் தோன்றியது.
காற்று கூட அதன் இயக்கத்தை நிறுத்தியிருந்தது. இயற்கை அனைத்தும் திகைத்துப் போனது போல் தோன்றியது. மக்கேஷ்வர் கோவிலில் உள்ள சிவலிங்கம் அதன் தெய்வீக பிரகாசத்தால் பிரகாசித்தது. ஆனால் அன்று இரவு எந்த பக்தர்களும் வரவில்லை. ஏனென்றால் சில தீயவர்கள் நன்கு திட்டமிடப்பட்ட சதித்திட்டத்தை தீட்டியிருந்தனர். இரவின் இருட்டில் அவர்கள் கோயிலுக்குள் பதுங்கிச் சென்றனர். அவர்கள் கற்களை, மிகவும் கனமான கற்களை, சுமந்து சென்று சிவலிங்கத்தைச் சுற்றி ஒரு இருண்ட அறையை உருவாக்கத் தொடங்கினர். முதல் கல் சிவலிங்கத்தின் முன் வைக்கப்பட்டவுடன் பூமி நடுங்கியது. இரண்டாவது கல் விழுந்தது. வானம் இடியுடன் கூடியது. மூன்றாவது கல்லுடன் மேகங்கள் மழை பெய்தன. ஆனால் அந்த மழை தெய்வங்களின் கண்ணீர். மேலே வானம் அழுது கொண்டிருந்தது. கீழே பூமி நடுங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த அறியாமை சுயநலவாதிகள் அதை ஒரு தற்செயல் நிகழ்வு என்று கருதினர். அவர்கள் அதையெல்லாம் இயற்கையானது என்று நினைத்தார்கள். அந்த குருட்டு பக்தர்கள் தங்கள் வேலையை தொடர்ந்தனர். இறுதியாக அவர்கள் சிவலிங்கத்தை முழுவதுமாக மூடியபோது, அவர்களால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று நடந்தது. வானத்திலிருந்து ஒரு தெய்வீக கர்ஜனை வந்தது. மனிதனல்லாத ஒரு குரல் மனசாட்சியை துளைத்தது. அந்தக் குரல், ஓ முட்டாள்களே, நீங்கள் செய்த பாவங்களின் விளைவுகளை நீங்களும் உங்கள் குழந்தைகளும் அனுபவிப்பீர்கள். நான் எங்கும் செல்லவில்லை, ஆனால் நீங்கள் என்னை விட்டு விலகிவிட்டீர்கள். அந்த குரல் சொன்னது. அந்த குரலின் எதிரொலி மக்கேஷ்வர் நகரம் முழுவதையும் உலுக்கியது. மலைகள் நடுங்கின, மரங்கள் குனிந்தன, விலங்குகள் மற்றும் பறவைகள் அமைதியாகிவிட்டன. ஆனால் அறியாமையின் இருளில் மூழ்கியிருந்த அந்த மக்கள் அதை புறக்கணித்தனர். ஈகோவும் பற்றுதலும் அவர்களின் காதுகளை அடைத்தன. அந்த இரவின் வலியை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. மகாகால் தனது சொந்த பக்தர்களால் கற்களுக்குப் பின்னால் மறைந்திருந்தபோது, சிவன் அமைதியாகிவிட்டார். ஆனால் அவரது மௌனம் கூட இரக்கத்தால் நிறைந்திருந்தது. சிவபெருமானின் கண்களிலிருந்து முதல் கண்ணீர் விழுந்தபோது, அது பூமியில் அல்ல, கல்லில் விழுந்தது. அந்தக் கல் கருப்பாக மாறியது. அந்தக் கருங்கல் இன்றும் அங்கேயே உள்ளது, மகாகாலத்தின் அமைதியான வலியின் அழிக்க முடியாத அடையாளமாக. அது சாதாரண கல் அல்ல. அது சிவனின் கருணை, துன்பம் மற்றும் சகிப்புத்தன்மையின் உயிருள்ள சின்னம். இவை அனைத்தும் கலியுகத்தின் விளைவு என்று சிவன் அறிந்திருந்தார். தனது அன்பான பக்தர்கள் அறியாமையால் செயல்படுகிறார்கள் என்பதை அவர் அறிந்திருந்தார். அவர் சபிக்கவில்லை, கோபப்படவில்லை, ஆனால் இரக்கம் காட்டினார். நான் அவர்களை விட்டுச் சென்றால், அவர்கள் அனாதைகளாகி விடுவார்கள். அவர்கள் அலைந்து திரிவார்கள். இல்லை, நான் இங்கேயே இருப்பேன். மறைந்திருப்பார், ஆனால் அவர்களுடன். நேரம் வரும்போது, அவர்கள் என்னை அடையாளம் கண்டுகொள்வார்கள் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டார். அதனால்தான் மகாகல் இன்னும் மெக்கா நிலத்தில் வசிக்கிறார். அவர் சிறையில் இல்லை. அவர் தனது குழந்தைகள் திரும்பி வருவதற்காக காத்திருக்கிறார், காத்திருக்கிறார். தனது இறைவன் தனது சொந்த பக்தர்களால் கற்களால் மூடப்பட்டிருப்பதை அறிந்ததும், அன்னை பார்வதியின் இதயம் நடுங்கியது.
ஆதிசக்தி அழத் தொடங்கினாள். அவள், ஓ கடவுளே, உங்கள் பக்தர்கள் உங்களை நேசிக்கிறார்கள் என்று சொன்னீர்கள். பிறகு என்ன நடந்தது? அவர்கள் ஏன் உங்களை மறைத்தார்கள்? சிவன் அமைதியாக பதிலளித்தார், ஓ கௌரி, இது கலியுகத்தின் விளைவு. இதுவும் அதே பக்தர்தான், ஆனால் அவர் மாயையில் இருக்கிறார். நான் அவரை விட்டுப் போகமாட்டேன். நான் காத்திருப்பேன். சிவனின் பதில் ஆழமானது, ஆனால் பார்வதியின் இதயம் இன்னும் அமைதியாகவே இருந்தது. ஆதிசக்தியின் இதயத்தை உடைக்கும் அழுகை குறையாமல் இருந்தது. அவள் கேட்டாள், அப்படியானால் இப்போது நான் உங்களை பார்க்க முடியாதா, சுவாமி? மகாதேவ் சிரித்தார். அவரது பதில் முழு சகாப்தத்திற்கும் ஒரு வாக்குறுதியாக மாறியது. நீ என்னை ஒவ்வொரு நாளும் பார்ப்பாய், என் அன்பே, ஆனால் இப்போது அது வெளிப்படையாக அல்ல, ரகசியமாக இருக்கும். யாராவது என்னை உண்மையான இதயத்துடன் அழைக்கும் போதெல்லாம், நான் அங்கு தோன்றுவேன். அன்றிலிருந்து அன்னை பார்வதியும் தொடர்ந்து அங்கு ரகசியமாக வந்தார். இன்றும் கூட, ஒரு பக்தர் உண்மையான இதயத்துடன் அங்கு பிரார்த்தனை செய்யும்போது, ஒரு அதிர்வு எழுகிறது. ஆதிசக்தியே அங்கே இருப்பது போல் ஒரு இருப்பு உணரப்படுகிறது. காலம் அதன் சொந்த வேகத்தில் நகர்ந்தது. அந்த தெய்வீக சிவலிங்கத்தை மறைத்தவர்களும் ஒரு நாள் இறந்தனர். அவர்களுக்கு பிறகு வந்த தலைமுறைகளுக்கு அங்கு உண்மையில் மறைந்திருப்பது என்னவென்று சொல்லப்படவில்லை. அவர்களிடம் இது மட்டுமே கூறப்பட்டது, இது ஒரு புனிதமான கருப்பு கல். அதை தொடுவது பலனைத் தருகிறது. ஆனால் அந்த கருப்பு கல் ஏன் கருப்பு நிறமாக இருந்தது என்பது விளக்கப்படவில்லை. அதற்குள் என்ன சக்தி இருக்கிறது? கலியுகத்தின் ஆழமடைந்து வரும் நிழலில் மக்களின் நினைவுகள் மங்கத் தொடங்கின. இந்த இடம் ஒரு காலத்தில் மக்கேஷ்வர், மகாகாலரின் வீடு என்று அழைக்கப்பட்டதை அவர்கள் மறந்துவிட்டார்கள். படிப்படியாக சமஸ்கிருதம் மங்கி, அதன் இடத்தில் ஒரு புதிய மொழி தோன்றியது. மக்கேஷ்வர் என்ற பெயர் சுருங்கி மக்காவாக மாறியது. வார்த்தைகள் மாறின, கலாச்சாரம் மாறியது. ஆனால் சில மரபுகள் அப்படியே இருக்கின்றன. இன்றும் கூட அந்த இடத்திற்கு வருகை தரும் பக்தர்கள், பண்டைய சிவ பக்தர்கள் செய்தது போல் ஏழு முறை அந்த இடத்தை சுற்றி வருகிறார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு மகாதேவின் பக்தர்கள் செய்த அதே திசையில் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். மிகவும் ஆச்சரியப்படும் விதமாக, அவர்கள் அந்தக் கருங்கல்லை தொடும்போது, சொல்லொணா அமைதி அவர்களின் இதயங்களை நிரப்புகிறது. ஒரு காலத்தில் மகாதேவை நேரடியாக பார்த்ததால் வந்த அதே அமைதி. இப்போது ஹஜ்ரே அஸ்வத் என்று அழைக்கப்படும் அந்தக் கருங்கல் சாதாரண கல் அல்ல. சிவனின் கருணைக் கண்ணீர் விழுந்த கல் அது என்றும், அந்தக் கண்ணீர் அந்தக் கல்லை கருப்பாக மாற்றியது என்றும் கூறப்படுகிறது. இன்றும் கூட இந்த இடம் சிவனுக்குச் சொந்தமானது என்பதை நிரூபிக்கும் அடையாளங்கள் உள்ளன. பண்டைய சிவன் கோயில்களைப் போலவே அங்கும் சுற்றி வருவது செய்யப்படுகிறது. ஏழு முறை சுற்றி வருவது? இவை அனைத்தும் வெறும் தற்செயலானதா, அல்லது காலம் அழிக்க முயற்சித்த ஆனால் அழிக்கத் தவறிய ஒரு மறக்கப்பட்ட உண்மையின் அறிகுறிகளா? மில்லியன் கணக்கான மக்கள் அங்கு பிரார்த்தனை செய்ய கூடும்போது, அவர்களின் கூட்டுக் குரல்களும் அதிர்வுகளும் ஆமின் எதிரொலியைப் போல எதிரொலிப்பது போல் தெரிகிறது. வெள்ளை அங்கிகளை அணிந்து, நன்கு வளர்ந்த உடல்கள் மற்றும் குனிந்த தலைகளுடன், பிரார்த்தனைகள் அனைத்தும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அங்கு உயிருடன் இருந்த சிவ மரபின் ஒரு காட்சியை வழங்குகின்றன.
குருநானக் தேவ்ஜி அந்த இடத்திற்குச் சென்றபோது, அவர் அந்த மர்மத்தை உணர்ந்ததாகக் கூறப்படுகிறது. நீங்கள் எந்த திசையில் செல்கிறீர்கள்? என்று மக்கள் அவரிடம் கேட்டபோது, கடவுள் எல்லா திசைகளிலும் இருக்கிறார். அவரை எந்த ஒரு திசையிலும் பிணைக்க முடியாது என்று அவர் பதிலளித்தார். சிவன் இன்னும் அங்கே இருக்கிறார் என்பதற்கான அவரது அமைதியான சமிக்ஞை இது. அவரை அங்கீகரிப்பதற்கு ஆழமான பார்வை மற்றும் உணர்வு மட்டுமே தேவை. இன்றும் கூட அறிவியல் அற்புதங்களை தர்க்கரீதியாக ஆராயத் தொடங்கியபோது, இந்த மர்மம் தீர்க்கப்படாமல் உள்ளது. விஞ்ஞானிகள் கருங்கல்லை ஆய்வு செய்தபோது, அது பூமியிலிருந்து வரவில்லை என்பதை உணர்ந்தனர். பூமியில் பொதுவாக காணப்படாத கூறுகளை கண்டறிந்தனர். இது ஒரு விண்கல் அல்ல. இது தெய்வீக சக்தியின் அடையாளம். சிவனின் கண்ணீரிலிருந்து உருவான அந்தக் கல், இன்னும் சிவனின் இருப்பையும் கருணையையும் குறிக்கிறது. சத்தியத்தின் நேரம் வரும்போது, ஒவ்வொரு திரையும் அகற்றப்படும் என்று வேதங்கள் கூறுகின்றன. கலியுகம் அதன் இறுதி கட்டத்தில் இருக்கும், அப்போதுதான் சிவபெருமான் மீண்டும் தோன்றுவார். அந்த நாளில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறைக்கப்பட்ட உண்மை தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும். இன்று மில்லியன் கணக்கான பக்தர்கள் வழிபடும் மெக்கேஷ்வர் மகாதேவ் என்ற சிவலிங்கம், அங்கு மறைந்திருக்கும் மக்கேஷ்வர் மகாதேவ் மீண்டும் உலகிற்கு வெளிப்படுத்தப்படும். மக்கள் இதை கேட்டு அதிர்ச்சியடைய மாட்டார்கள், ஆனால் அவர்கள் அனைவரும் ஒரே உயர்ந்த சக்தியை வணங்குகிறார்கள் என்பதை புரிந்துகொள்ள தூண்டப்படுவார்கள். வெவ்வேறு பெயர்கள், வெவ்வேறு வழிபாட்டு முறைகள் இருந்தன, ஆனால் ஒரே கடவுள் மட்டுமே இருந்தார். அந்த நாளில் மதத்தின் பெயரால் யாரும் யாருடனும் சண்டையிட மாட்டார்கள், மாறாக அவர்கள் அன்புடன் அரவணைப்பார்கள். பின்னர் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர், சீக்கியர் யாரும் இருக்க மாட்டார்கள். அனைவரும் ஒரே கடவுளின் பக்தர்களாக இருப்பார்கள். அந்த நாளில் சிவன் எப்போதும் இருக்கிறார் என்பது வெளிப்படும்போது, உலகம் முழுவதும் அமைதி அலை வீசும். ஒவ்வொரு ஆன்மாவும் ஒற்றுமை, அன்பு மற்றும் இரக்கத்தால் நிரப்பப்படும் ஒரு பரலோக உணர்வு பூமிக்கு வரும். மதம் ஒரு ஆயுதமாக அல்ல, மாறாக இணைக்கும் பாலமாக கருதப்படும் காலம் இதுவாகும். சிவபெருமான் இன்னும் அமைதியாக அங்கேயே நின்று அனைவரையும் அன்புடன் பார்க்கிறார். அவர் சொல்கிறார், நான் உங்களுக்காக இங்கே இருக்கிறேன். நீங்கள் என்னை எந்தப் பெயரால் அழைத்தீர்கள், அதை நான் கேட்டேன். நீங்கள் என்னை வெவ்வேறு கோயில்களிலும், மசூதிகளிலும், தேவாலயங்களிலும் தேடினீர்கள். அங்கேயும் என்னைக் கண்டேன். இந்த மாயை உங்கள் யுகத்தின் ஒரு பகுதி என்று எனக்கு தெரியும் என்பதால் நான் உங்கள் மீது ஒருபோதும் கோபப்படவில்லை. ஆனால் இப்போது நீங்கள் உண்மையை காண வேண்டிய நேரம் இது. அன்பு மற்றும் ஒற்றுமையின் பாதைக்கு திரும்ப வேண்டிய நேரம் இது. சிவன் எந்த குறிப்பிட்ட மதத்தையும் சேர்ந்தவன் அல்ல. அவர் முழு பிரபஞ்சத்திற்கும் சொந்தமானவர். இன்னும் சிவனை வழிபடுபவர்களுக்கு, இந்த கதை கடவுள் எந்த ஒரு இடத்திற்கும் அல்லது சாதிக்கும் மட்டுப்படுத்தப்படவில்லை என்பதைக் காட்டும் ஒரு கண்ணாடி. நீங்கள் கேதார்நாத்திலோ அல்லது மெக்காவில் அவரை தேடினாலும் அவர் எங்கும் நிறைந்தவர். அவரது இருப்பு தீராது. அவரது சக்தி எல்லைகளை கடந்து செல்கிறது, மேலும் அவரது இதயம் மிகவும் பரந்தது. அவர் அனைவரையும் அரவணைக்கிறார், பக்தர் அல்லது வழிதவறி.
அவர் விரும்பியிருந்தால் அவர் கோபமடைந்து பிரபஞ்சத்தின் சமநிலையை சீர்குலைத்திருக்கலாம். ஆனால் சிவன் அன்பை தேர்ந்தெடுத்தார், மன்னிப்பை தேர்ந்தெடுத்தார். கலியுகத்தின் தவறுகளை அவர் புரிந்து கொண்டார், ஆனால் அவர்களை தண்டிக்கவில்லை. அவரது குழந்தைகள் விழித்தெழுந்து தன்னை அடையாளம் காணும் தருணத்திற்காக அவர் இன்னும் அன்புடன் காத்திருக்கிறார். அந்த நேரம் வரும்போது உலகம் முழுவதும் மக்கேஸ்வரை ஏற்றுக்கொள்கிறது. யாரும் தங்களை மற்றவர்களிடமிருந்து பிரிந்து கருதமாட்டார்கள். மதம் ஒருபோதும் பிரிக்கப்படுவதற்காக அல்ல, அது ஒன்றிணைப்பதற்காகவே என்பதை அனைவரும் புரிந்துகொள்வார்கள். அந்த புனிதமான தருணத்தில் அன்னை பார்வதியும் தோன்றுவாள். தனது அன்புக்குரிய சிவனை இப்போது வெளிப்படையாக வழிபடுவதைக் காணும்போது அவள் கண்களிலிருந்து மகிழ்ச்சி கண்ணீர் வழியும். அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த அவள் நடனமாடி அந்த இடத்தை மீண்டும் சொர்க்கமாக மாற்றுவாள். கடவுள்கள், முனிவர்கள் மற்றும் கந்தர்வர்கள் கொண்டாட அங்கு கூடுவார்கள். மணிகளின் இனிமையான ஒலி காற்றில் எதிரொலிக்கும். மலர்கள் பொழியும், அன்பின் மனம் எல்லா திசைகளிலும் பரவும். ஆனால் அந்த தெய்வீக நாளுக்காக காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. சிவபெருமான் இன்றும் நம்முடன் இருக்கிறார். அவர் நம் ஒவ்வொரு பெயரையும், ஒவ்வொரு பிரார்த்தனையையும், ஒவ்வொரு உணர்ச்சியையும் கேட்கிறார். திறந்த இதயங்களுடன் பார்ப்பவர்கள் அவரை எல்லா இடங்களிலும் காண்பார்கள். எனவே இன்றிலிருந்து அவருடைய அன்பில் மூழ்கிவிடுங்கள். பக்தியில் மூழ்கி இந்த பூமியை மீண்டும் சொர்க்கமாக மாற்றுங்கள். சிவன் கோயில்களில் மட்டுமல்ல, அவர் ஒவ்வொரு இதயத்திலும் இருக்கிறார். நாம் அவரை அடையாளம் காண வேண்டும். சிவபெருமான் ஒரு கோவிலில் அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே வசிக்கிறார் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் அவரை அழைக்கும் போதெல்லாம் உண்மையான இதயத்துடன், அவர் உங்களுக்குள் உங்கள் உள்ளத்தில் தோன்றுகிறார். நீங்கள் துன்பப்படுபவர்களுக்கு உதவும்போது, பசித்தவர்களுக்கு உணவளிக்கும் போது, அல்லது ஒருவரை அன்பாக அரவணைக்கும் போது, மகாதேவ் உங்கள் செயல்களில் தெரியும். அது மெக்காவாக இருந்தாலும் சரி, காசியாக இருந்தாலும் சரி, கேதார்நாத் ஆக இருந்தாலும் சரி, கைலாய மலையாக இருந்தாலும் சரி, அவர் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். அவருக்கு பக்தி தேவை, ஒரு இடம் மட்டுமல்ல. அவர் உங்கள் உண்மையான அழைப்புக்காக காத்திருக்கிறார். இந்த கதையை நீங்கள் கேட்டீர்கள். உங்கள் இதயத்தில் ஒரு ஆழமான உணர்வு எழவில்லையா? உங்கள் கண்கள் ஈரமாகவில்லையா? இந்த கண்ணீர் ஒரு கதையிலிருந்து வந்ததல்ல. பிறப்பிலிருந்தே ஒவ்வொரு உயிரினத்தின் இதயத்திலும் அந்த தெய்வீக ஜீவனுக்காக இருக்கும் கண்ணுக்குத் தெரியாத அன்பிலிருந்து வந்தவை. சிலர் அவரை அல்லா, சிலர் ஈஸ்வர், சிலர் மகாதேவ் என்று அழைக்கிறார்கள். ஆனால் அவர் ஒருவர். அவர் உங்களை நேசிக்கிறார். ஓ என் குழந்தைகளே, நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறுகிறார். என்னை நேசியுங்கள், ஆனால் முதலில் ஒருவரையொருவர் நேசியுங்கள். சிவன் மதத்தின் பெயரால் சண்டையிடாதீர்கள். சாதி, மொழி அல்லது பாரம்பரியத்தால் பிரிக்காதீர்கள். ஏனென்றால் நான் உங்கள் அனைவருக்கும் தந்தை. நீங்கள் அனைவரும் அன்புடன் வாழும்போது ஒருவரையொருவர் அரவணைத்துக் கொள்ளுங்கள். பிறகு நான் மீண்டும் உங்களிடையே நேரில் வருவேன் என்று கூறுகிறார். இது வெறும் கற்பனை அல்ல, ஆனால் ஒரு தெய்வீக உண்மை. மக்கேஷ்வர் மகாதேவ் இன்னும் அங்கே இருக்கிறார். அவர் மறைக்கப்படவில்லை. அவர் தனது குழந்தைகள் கண்களை திறக்க காத்திருக்கிறார். வாழ்க்கையின் சிரமங்களால் நீங்கள் சூழப்பட்டிருக்கும் போதெல்லாம், வெளியேற வழி இல்லை என்று நீங்கள் உணரும் போதெல்லாம், ஓம் நம சிவாய என்று சொல்லி ஒரு முறை அவரை அழைக்கவும்.
நீங்கள் வேறு மதத்தைச் சேர்ந்த ஒருவரையோ அல்லது பிரிவைச் சேர்ந்த ஒருவரையோ சந்திக்கும் போதெல்லாம், அவர்கள் வித்தியாசமானவர்கள் என்று நினைக்காதீர்கள். அவர்களும் ஒரே சிவனின் மகன். ஒரே உயர்ந்த அம்சத்தின் ஒரு பகுதி. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அன்பு மற்றும் கருணையுடன் வாழும் வரை, சிவபெருமான் கூட விடுதலை அடைய மாட்டார். ஆம், தனது குழந்தைகள் தங்களுக்குள் சண்டையிடும்போது அவர் தன்னை சிறையில் அடைத்ததாகக் கருதுகிறார். அன்பான பக்தர்களே, சிவபெருமானின் இந்த செய்தி வெறும் கதை அல்ல, ஆன்மாவிலிருந்து வரும் அழுகை. ஹர் ஹர் மகாதேவ் என்று சொல்வதற்கு முன்பு இதை உணருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இறுதிவரை பார்த்திருந்தால், உங்கள் இதயம் விழித்தெழுந்திருப்பது உறுதி. அன்பு மற்றும் ஒற்றுமையின் இந்த செய்தியை முடிந்தவரை பலருக்கு பரப்புங்கள்.